பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, பாடி அழும்போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீருமம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவை அல்லவா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவை அல்லவா? தாயே நிம்மதியும் தேவை அல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை, சூழும் தனம் நல்லதில் உன்னை அன்றி இவ்வுலகில் வல்லதொரு தெய்வம். தடுமாறி திருக்கோவில் வந்தேனம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி உந்தன் குழந்தை என்னை ஆதரி. அம்மா ஜெகதீஸ்வரி உந்தன் குழந்தை என்னை ஆதரி. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா?
வெண்சங்கு நாத மழை மங்கள மணி ஓசை வெள்ளியங்கிரி முழுதும் உன்னாட்சியே. வெண்சங்கு நாத மழை மங்கள மணி ஓசை வெள்ளியங்கிரி முழுதும் உன்னாட்சியே. முத்துமணி பாதங்களில் ரத்தின சலங்கை ஒளி மொத்தமாய் உனதழகை சொல்லிவிட ஏது மொழி. உனை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா பரமேஸ்வரி உந்தன் குழந்தை எனை ஆதரி. அம்மா பரமேஸ்வரி.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பழைய கொட்டால தான் இருந்தது சுவாமி. அதுக்கப்புறம் தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ரொம்ப வருஷமாக இப்போ நிறைய பேர் பொங்கல் வச்சு நிறைய பேர் சாமி கும்பிட்றாங்க, நிறைய பேர் வராங்க, பொங்கல் வைக்கிறாங்க, நிறைய வேண்டிகள் செய்கிறாங்க.
என் பேர் ராணி. இங்கே ஆலந்தூர் தர்மராஜா கோயில், திரௌபதி அம்மன் கோயில். திரௌபதி அம்மன் கோயில். ஆவணி மாதம், ஆனி மாதம் விசேஷம் திருவிழா இருக்கு. கோயில் காலையில் 6, மார்கழி மாதம் காலையிலேயே திறந்துருவோம். 5 மணி 4:30 6 திறந்து 4:30க்கெல்லாம் திறந்துருவாங்க மார்கழி மாதம். எல்லா இடத்துல இருந்து வெளியூர்ல எல்லாம் இருந்து வராங்க. குலதெய்வ கோயில் இது. வெளியூர் போனவங்கெல்லாம் வருவாங்க. நெருப்பு திருவிழா விசேஷம் ஆனி மாதம் 10ஆவது ஆனி மாதம் தான்.
10 நாள் உற்சவம் நடக்கும், சிறப்பாக நடக்கும். நெருப்பு திருவிழா நடக்கும்.
அஞ்சாவது நாள் வச்சோம்.
10 நாள் டெய்லி நவராத்திரி உற்சவம் 10 நாள் நடக்கும்.
அப்போ அஞ்சாவது
ஆடி வெள்ளி தை வெள்ளி நடக்கும். மற்ற 5 நாள் உற்சவம் எல்லாரும் நடத்துவாங்க.
திருவிழாவில் அஞ்சாவது திருவிழா சொல்லு. அஞ்சாவது நாள் திருவிழா வந்து அஞ்சாவது திருவிழா வந்து திருக்கல்யாண உற்சவம் நடக்கும்.
திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். நெருப்பு திருவிழா, கல்யாண உற்சவம், ஆடி வெள்ளி தை வெள்ளி சிறப்பாக நடக்கும்.
நல்லா விமர்சையாக நடக்கும். இந்த கோயிலில் நிறைய பேருக்கு கொலை செய்யும்.
குலதெய்வ கோவில் நிறைய பேருக்கு இது குலதெய்வ கோவில்.
ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
திருக்கோவில் ஐயர், நான் அர்ச்சகர். இது வந்து திரௌபதி அம்மன் கோவில். குறைஞ்சபட்சம் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னான பாரம்பரியமான கோவில் இது. 2007ஆம் ஆண்டு எங்கள் முன்னோர்கள் பெரியப்பாவால் கோவிலை வந்து டெமலேஷன் பண்ணி புதுசாக கட்டின கோவில் இப்பொழுதைக்கு இது. இது கட்டி 2010 கும்பாபிஷேகம் பண்ணணும். 2010 கும்பாபிஷேகம் பண்ணி இன்னைக்கு 13 வருஷ காலம், 14 வருஷ காலம் ஆயிடுச்சு.
இந்த திருக்கோவிலில் 10 நாள் தீமிதி திருவிழா நடைபெறும். அதுக்கு பிற்பாடு கிருஷ்ண ஜெயந்தி மிக சிறப்பாக நடத்துவாங்க. மார்கழி மாதம் 30 நாளும் நல்ல விடியற்காலில் பூஜையெல்லாம் நடைபெறும். அதில் வந்து ஹனுமந்த் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற உற்சவங்கள்லாம் மிக சிறப்பாக நடைபெறும். பக்தர்களாக செய்வாங்க. வேற
எங்கேருந்துலாம் வர்றாங்கண்ணா மக்கள் இந்த தீமிதி திருவிழா?
இந்த குலதெய்வம் கோவிலாக இருக்கிறதுனால ஆதி காலத்துலேருந்து செங்கல்பட்டு மதுராந்தகத்துலேருந்து தான் கொண்டு வந்து இங்கே இது பண்ணுறாங்க. ரெட் ஹில்ஸு, இந்த பக்கம் ரெட்டேரி, நம்ம மண்ணடி, அந்த பக்கத்துல தான் வந்து இங்கே தீமிதி திருவிழா நடத்துறதுக்கு பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்க. அங்கே தீமிதி திருவிழா நடத்துறதுக்கு காப்பு கட்டிக்கிட்டு பூக்குழியில் இறங்குறதுக்கு பக்தர்கள் எல்லாருமே வந்து செய்வாங்க எல்லாமே.
திரௌபதி அம்மன்ற பேர் வர காரணம் என்ன?
திரௌபதி அம்மன்னா பஞ்சபாண்டவரனுடைய பத்னி திரௌபதி. அக்னியிலேருந்து பிறந்ததுனால அவங்க திரௌபதின்னு பேரு. இது வந்து மகாபாரத, இது ஆகமம் சம்பந்தப்பட்ட கோவில் இல்லை. இது மகாபாரத புராணத்தை வச்சு இது இந்த திருக்கோவில் வந்து அப்ப கொடியேற்றம்லாம் அதை வச்சு தான் நடைபெற்று இருக்குது. இது வந்து உற்சவாதிகள்லாம் புராணோக்தமா, அதாவது புராணங்களை வச்சு தான் இதெல்லாம் திருக்கோயிலில் பூஜைகள்லாம் நடக்குது. ஒரு கால பூஜை தான் நடக்குது. காலையில் 2 வேளையும் திருக்கோயில் திறந்திருக்கும். காலைல 6லேருந்து 10 வரைக்கும், ஈவினிங் வந்து 5:30லேருந்து 8:30 வரைக்கும் திருக்கோயில் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க.
என்ன வேண்டுதலுக்காண்டிலாம் வர்றாங்க மக்கள்? இங்க என்ன வேண்டுதல் வச்சா நடக்குது?
இங்கே வேண்டுதல்ன்றது வந்து அவங்க மனசோ சிஷ்டமாக இங்கே வந்து எதை வேண்டிக்கிட்டாலும் அனுகிரகம் பண்ணுறதுக்கு அம்பாள் இதாக இருக்காங்க. எல்லாமே முக்கியமாக பெண்களுக்கு ஒரு சிறப்பான கோவில் இது. பெண்கள் வந்து கொஞ்சம் மனசு கவலைப்பட்டு இங்கே வந்தாவே அவங்களுக்கு எல்லா வித நல்ல விஷயங்களும் நடக்கிறத நாங்கள் கண்கூட பார்த்துருக்கோம் இங்கே.